என்னுடைய ஜென்ரேஷன்ல இருக்கவங்களுக்கே வந்து நான் புக்ஸை பத்தி பேசும்போதே அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வந்து வந்துடுது. ஸோ இவங்க புக்ஸ் படிச்சா எந்த மாதிரி வரலாம் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க சார்.
புக்ஸ் படிக்கிறது அப்படின்றது இப்போ நிறைய பேருக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்கு. நான் புக்ஸ் படிக்கணும்னு கூட சொல்லல, நாலேஜபிள் கண்டென்ட்டை Consume பண்ணுங்கன்னு சொல்றேன். அது எந்த ஃபார்மேட்ல இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க ஏதோ ஒரு ரீல்ஸ் பார்க்கறதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச, நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிற ஸ்கில் செட் தொடர்பான பாட்காஸ்ட்டை பாருங்க, வீடியோ பாருங்க, அப்படி கூட Consume பண்ணுங்க. இப்போ என் என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேருக்கு வந்து படிக்கிறது கஷ்டமா இருக்கு. இன்னும் சில பேருக்கு தமிழ்ல படிக்கிறது கஷ்டமா இருக்கு. நம் தமிழர்கள்லயே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்றாரு, நான் இங்கிலீஷ்ல தான் படிப்பேன், ஏன்னா எனக்கு தமிழ் படிக்கிறது கஷ்டமா இருக்கு. அவர் தமிழ் தமிழ்நாட்டுக்காரர் தான், தமிழ் தான் தாய்மொழி, ஆனா அவருக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்கு. அவர் அடுத்தடுத்து அவங்க பசங்களுக்கும் தமிழ் படிக்கிறது கஷ்டமா இருக்கு. புத்தகம்ன்றது யாரோ ஒருத்தர் ஒரு துறையை பத்தி ஆராய்ச்சி பண்ணி, இல்லை அதுக்காக டைம் செலவு பண்ணி தகவல்களை சேகரித்து கியூரேட் பண்ணி அதுக்கப்புறம் எழுதுறாரு. கரெக்டா? அது வந்து ஒரு ரிஃபைன்டு வெர்ஷன், அதுல ஒரு சிந்தனை இருக்கு. பட் ரீல்ஸோ சும்மா கிரியேட் பண்ற வீடியோலையோ இந்த டெப்த்தோ இந்த நாலேஜோ இருக்காது. அதனால உங்களுடைய பொன்னான நேரத்தை ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்ல செலவு பண்றீங்க? அதுல கொஞ்சம் செலவு, இதுக்கு செலவு பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா இதுலயே எல்லா நேரத்தையும் செலவு பண்ணாம அதுல கொஞ்சம் செலவு பண்ணீங்கன்னா அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால புக்கு படிங்க அப்படின்னா சில பேர் வந்து புக்கு படிங்கனாலே நம்மளை கொலவெறியோட பாக்குறாங்க, யார்றா அவன் பூமர் அப்படின்னு. ஸோ அதனால புக்கு படிக்கணும்னு கூட சொல்ல, நல்ல விஷயங்களை ஏதோ ஒரு வகையில Consume பண்ணுங்க.